ஆலைக்கு சொந்தக்காரர் யார், உரிமையாளர் யார்? கனிமொழியுடைய பினாமி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுடைய மகளிர் ஆணையம் தோழர்கள் போராடி இன்றைக்கு வரை அதற்கான வழக்குகளுக்கு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி மதுவை எதிர்த்து, மது ஆலைகளை எதிர்த்து போராடிய அமைப்பு தமிழ் தேசிய பேரியக்கம். அதனால்தான் திரும்ப திரும்ப இந்த மது என்பது வெறும் சட்டம் ஒழுங்கு சிக்கலாகவும் போதை சிக்கலாகவும் பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய இளையோரை சிந்திக்க விடாமல் தடுத்து தமிழ்நாட்டு இளையோரை இனப்படுகொலைக்கு தள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் இவர்கள் இந்த மதுவின் மூலம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அதிமுக சாராய வியாபாரிகளுடைய ஆட்சி தான் பத்து ஆண்டுகளுக்கு வேண்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் இருக்கிறார் என்றால், அவர் திராவிட மாடல் என்று சொல்கிறார் என்றால், இந்த திராவிட மாடலின் பேரிலே சாராய வியாபாரத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி மது விற்பனையின் மூலம் வருகிறது என்று சொல்கிறார்கள். இதென்ன ஒரு சாதாரண காசு இது? ஐம்பதாயிரம் கோடி. பால் விற்பனையை இவர்கள் கூடுதலாக்கினால் கூட இவர்களால் அறுபதாயிரம் கோடி விற்பனைக்கு லாபம் எடுக்க முடியும். வெறும் பால் விற்பனை. மணல் இவர்கள் விற்று கொள்ளை லாபம் அடித்துக் கொண்டிருக்கிறார்களே திமுகவும் அதிமுகவும், அந்த மணலை முறையாக ஒதுக்குமுறை ஒதுக்குமுறைத்து எல்லா விவசாயிகளுக்கும் வீடு கட்டுபவர்களுக்கும் வழங்கினால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி லாபத்தை மணல் விற்பனையின் மூலம் இந்த அரசு ஈடுகட்ட முடியும். ஆனால் தன்னுடைய சொந்த கட்சிக்காரன் கொள்ளையடிப்பதற்கும் தேர்தல் நிதி வாங்குவதற்காகத்தான் மணல் விற்பனையை அவர்கள் ஒழுங்குபடுத்தாமல் இருக்கிறார்கள். அதுபோலத்தான் இந்த சாராய வியாபாரத்தை இவர்களுடைய கட்சியினுடைய லாபத்துக்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ இவங்களுக்கெல்லாம் தெரியாது, இந்த கட்சிகளுக்கு தெரியாது, அதிகாரிகளுக்கு தெரியாது, நாங்கள் மனு கொடுக்கிறோம் போராடுகிறோம் என்று சொன்னால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறோம். ஏதோ நாம வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும், வீடுகளில் பண்ணணும்னு சொல்றாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் நாம் மதுவை ஒழிப்பதை விட மிக மிக முக்கியமாக இந்த கேடுகட்டு அரசாங்கத்தையும் அரசியல்வாதிகளையும் ஒழிக்க வேண்டும். இவர்கள் வழியாகத்தான் இந்த மது நம்முடைய குடும்பங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. எனவே நாம் மதுவை ஒழிப்பதை விட இந்த அரசியலை, திராவிட அரசியல் ஒழிப்பை கையில் எடுக்க வேண்டும். மது ஆலைகளை வைத்து நடத்தக்கூடிய கட்சிகளுக்கு ஓட்டு போடக்கூடாது. அவர்கள் வீதிகளிலே வந்தால் விரட்டி அடிக்க வேண்டும். இதற்கான ஒரு உத்தரவாதத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஐம்பதாயிரம் கோடி நிதி சாதாரணமாக இந்திய அரசு தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடியை ஒரு ஆண்டுக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி கலெக்ஷன் இந்திய அரசு ஒரு ஆண்டுக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒன்றரை லட்சம் கோடி எடுத்துக் கொண்டிருக்கிறது. வருமான வரியின் பேராலே ஒரு லட்சம் கோடி போய் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் பல்வேறு இடங்களே கொள்ளையடித்துக் கொண்டு இந்திய அரசுக்கு லாபமாக போய் கொண்டிருக்கிறது. நெய்வேலி தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது, இந்திய அரசு கொள்ளையிடுகிறது. சேலத்தினுடைய இரும்பு உருக்காலை தமிழ்நாட்டிற்கு சொந்தமானது, இந்திய அரசு கொண்டு போகிறது. கூடங்குளம் அணு உலை மின்சாரம் அதை இந்திய அரசு விற்று லாபம் பார்க்கிறது. இப்படி தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே இந்திய அரசு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தொகையின் வழியாக மட்டும் நமக்கு கிட்டத்தட்ட நான்கு லட்சம் கோடி ரூபாய் நாம் இந்திய அரசுக்கு வரியின் மூலம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நான்கு லட்சத்திலே பாதி இரண்டு லட்சத்தையாவது கொடு என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் கருணாநிதியாகட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், யாராவது ஒருவர் முதுகெலும்போடு இது தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் கொள்ளடிக்கக்கூடிய பணம், இதிலே எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி கொடுத்தால் நாங்கள் இந்த கடைகளை எல்லாம் மூடிவிடுவோம் என்று யாராவது ஒருவர் கேட்டிருக்கிறார்களா? கிடையாது. ஏன்? இவர்கள்தான் முக்கிய வியாபாரிகளாக இந்த சாராய ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அரசியலை ஒழிக்க வேண்டும், அதற்கான விழிப்புணர்வை பெற வேண்டும். தமிழ்நாட்டிலே இதற்கான விழிப்புணர்வு பெருமளவில் வந்தால்தான் இந்த சாராயத்தையும் ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி, அதற்கான வாய்ப்புகளும் இருக்கும் என்று சொல்லி ஐயா சசிபெருமாள் அவர்களுக்கு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே வீர வணக்கங்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.